அந்த நாட்டின் அரசர் மிகச் சிறந்த வீரர், எதிரிகளுக்கு சிங்கம் போன்றவர். அதனால் அண்டை நாட்டு மன்னர்கள் அவரிடம் எப்போதும் வாலாட்டுவது இல்லை. நாட்டு மக்களுக்கு எல்லா நல்ல விஷயங்களையும் செய்து மிக சிறந்த அரசர் என்ற பெயரையும் பெற்றவர். அவருக்கு ஒரே மகன். அவன் அழகான முகமுடையவன். ஆனால் அவனது முதுகோ கூன், எப்போதும் குனிந்தே நடந்து திரிந்தான். அவனை நினைத்து அரசருக்கு மிகுந்த கவலை. வருங்காலத்தில் நாட்டை ஆளப்போகும் தன் ஒரே மகன் இப்படி இருக்கிறானே என்று வருந்தினார். புகழ்பெற்ற பல மருத்துவர்களை வரவழைத்து இளவரசனுக்கு சிகிச்சை செய்தார். ஆனால் எந்த பயனும் இல்லை. இறுதியாக வயதான ஒரு மருத்துவர் பற்றி கேள்விப்பட்ட அரசர் அவரை வரவைத்து ஆலோசனை கேட்டார். உங்கள் மகனுக்கு மருந்து அவரிடமே இருக்கிறது. இளவரசன் கம்பீரமாக நிமிர்ந்து நடந்து செல்வது போல ஓவியம் ஒன்றை வரைவதற்கு ஏற்பாடு செய்யுங்கள். அந்த ஓவியத்தை இளவரசனின் அறையில் வையுங்கள். அந்த ஓவியம் அடிக்கடி அவர் கண்ணில் தென்படட்டும் என்றார் மருத்துவர். அதன்படி இளவரசனின் ஆளுயர ஓவியம் வரையப்பட்டது. அதை பார்த்தபடியே வளர்ந்தான் இளவரசன். சில ஆண்டுகளில் அவனது கூன்முதுகு கொஞ்சம் கொஞ்சமாக சரியானது. மிக நன்றாக நிமிர்ந்து நடக்க ஆரம்பித்தான். மன்னருக்கு மகிழ்ச்சி. அந்த மருத்துவரை அழைத்து பொற்காசுகளை அள்ளி கொடுத்தார். மன்னா, முன்பே சொன்னது போல உங்கள் மகனுக்கான மருந்து அவரிடமே இருந்தது. நான் எதுவும் செய்யவில்லை. ஓவியத்தை தினமும் பார்த்த இளவரசன் அதில் உள்ளபடியே தானும் மாறிவிட முடியும் என்ற எண்ணத்தை ஆழ்மனதில் வளர்த்து கொண்டார். அந்த நம்பிக்கைதான் அவரை நிமிர்த்தியது என்றார் மருத்துவர். மகேந்திரபுரி நாட்டை மகேந்திரன் ஆண்டு வந்தார். அவருக்கு பூரணி என்ற மகள் இருந்தாள். அழகிலும் அறிவிலும் சிறந்த தன் மகளுக்கு சிறந்த கணவனை தேர்வு செய்ய விரும்பினார். மற்ற நாட்டு இளவரசர்களுக்கு சுயம்வரம் அழைப்பு விடுத்தார். அதில் தாராபுரம் இளவரசர் செண்பகராமனும் கலந்து கொண்டான். சுயம்வரம் போட்டியில் மொத்தம் இரண்டு. முதல் போட்டியாக ஒரு தட்டில் கடுகும் கருப்பெல்லும் கலந்து வைக்கப்பட்டது. அதனை தொடாமல் பிரித்து ஏதேனும் ஒன்றை எடுத்து வர வேண்டும். இதை கேட்ட பலரும் பின்வாங்கினர். செண்பகராமன் மட்டும் முன்வந்தான். அரங்கத்துக்கு வெளியே எறும்பு புற்றின் அருகே எள்ளும் கடுகும் கலந்த தட்டை வைத்தான். எறும்புகள் எல்லை மட்டும் எடுத்துக்கொண்டன. மீதி இருந்த கடுகை காண்பித்து வெற்றி பெற்றான். இரண்டாவது போட்டி. ஒரு கேள்வி, இங்குள்ள அனைவரையும் எவ்வாறு திருப்தியடைய செய்வாய் என்று கேட்டார் மன்னர். பலரும் பலவிதமான பதில்களை சொன்னார்கள். செண்பகராமன் சிறிது யோசித்தான். அனைவருக்கும் சுவையான தரமான உணவுகளை தயார் செய்து அளிப்பேன் என்றான். நீ கூறிய பதில் மிகச் சரியானது. உணவு விஷயத்தில் மட்டுமே மனிதன் போதுமென திருப்தி அடைவான். விருந்து என்பது பசியை போக்குவதுடன் நட்பையும் வளர்க்கும். ஒரு அரசன் குடிமக்களின் பசியை போக்கவும் அண்டை நாட்டுடன் நட்பாக இருக்கவும் தெரிந்து வைத்திருக்க வேண்டும் என்றார் மன்னர். செண்பகராமன் சுயம்வரத்தில் வெற்றி பெற்றான். இளவரசி பூர்ணிக்கும் செண்பகராமனுக்கும் திருமணம் நடைபெற்றது. முட்டாள் சிங்கமும் புத்திசாலி முயலும். அடர்ந்த காட்டில் ஒரு கர்வம் கொண்ட சிங்கம் வாழ்ந்து வந்தது. நான் தான் இந்த காட்டுக்கு ராஜா என்ற கர்வத்துடன் அந்த சிங்கம் காட்டில் வாழ்ந்த அனைத்து மிருகங்களையும் வேட்டையாடியது. மற்ற சிங்கங்கள் உணவுக்காக வேட்டையாடும். ஆனால் இந்த சிங்கம் பொழுதுபோக்கிற்காக வேட்டையாடியது. இதனால் காட்டில் வாழ்ந்த மற்ற சிங்கத்தின் மீது கோபம் கொண்டன. ஒவ்வொரு நாளும் சிங்கம் பல மிருகங்களை வேட்டையாடியது. இதனை கண்ட மற்ற மிருகங்கள் மிக்க பயத்துடன் வாழ்ந்து வந்தன. சிங்கம் இப்படி பல மிருகங்களை ஒவ்வொரு நாளும் கொல்வதால் வெகு சீக்கிரமே இறந்து விடுவோம் என எண்ணி அவையெல்லாம் ஒன்று கூடி ஆலோசனை செய்தது. சிங்கத்தை எதிர்த்து அவைகளால் போராட முடியாது என்பது அவைகளுக்கு நன்கு தெரியும். அதனால் அவை சிங்கத்திற்கு இரையாக தினமும் ஒரு மிருகமாக போவதற்கு தீர்மானித்தன. அடுத்த நாள் குரங்கொன்று அந்த கர்வம் கொண்ட சிங்கத்தை சந்திக்க அதன் குகைக்கு சென்றது. இதை கண்ட சிங்கம் மிகுந்த கோபத்துடன் உருமியது. குரங்கிற்கு பயம் வந்துவிட்டது. சிங்கம் குரங்கை பார்த்து, உனக்கு என்ன துணிச்சல் இருந்தால் என் குகைக்கு வந்திருப்பாய் என்றது. அதற்கு குரங்கு, எல்லா மிருகங்களும் தினம் ஒருவராக உங்கள் குகைக்கு இரையாக வருகின்றோம் என தெரிவித்தன. அதனால் சிங்கராசா இரை தேடி அலைய தேவையில்லை. ஏன் இந்த முடிவு என்றது சிங்கம். தினம் தினம் எந்த மிருகம் உங்களால் வேட்டையிடப்படும் என்ற பயத்துடன் வாழ்வதை விட தினம் ஒருவராக உங்கள் குகைக்கு இரையாக வந்தால் மற்ற மிருகங்கள் பயமின்றி சிறிது காலம் வாழலாம் என்றது. அத்துடன் நீங்க பல மிருகங்களை ஒரே நாளில் கொன்றால் நாங்கள் எல்லோரும் சீக்கிரம் இறந்து விடுவோம். பின்பு உங்களுக்கு உணவு கிடைக்காமல் நீங்களும் சீக்கிரமே இறந்து விடுவீர்கள் என்றது. இதனை கேட்ட சிங்கராசாவுக்கு மகிழ்ச்சி பொங்கியது. மேலும் குரங்கிடம், தவறாமல் தினமும் காலையில் ஒரு மிருகம் கண்டிப்பாக வர வேண்டும், இல்லை என்றால் அனைவரையும் வேட்டையாடி விடுவேன் என்றது சிங்கம். அன்றிலிருந்து ஒவ்வொரு மிருகம் சிங்கத்திற்கு இரையாக சென்றது. ஒரு நாள் முயலின் முறை வந்தது. முயல் சிங்கத்தின் குகைக்கு சிறிது தாமதமாக சென்றது. அதனால் சிங்கம் மிகுந்த கோபத்துடன் இருந்தது. சிங்கம் முயலை பார்த்து, நீ ஏன் தாமதமாகினாய் என கர்ஜித்தது. அதனை கேட்ட முயலார் நடுக்கத்துடன், சிங்கராசா, நான் வரும் வழியில் வேறொரு பெரிய சிங்கம் என்னை வேட்டையாட முயற்சி செய்தது. நான் பதுங்கி இருந்துவிட்டு இப்பதான் வரேன் என்றது. என்னை விட பெரிய சிங்கம் இந்த காட்டில் இருக்கிறதா என்று இருமாப்புடன் கேட்டது. அதற்கு சிங்கராசா, வாருங்கள் நான் காட்டுகின்றேன் என்று சிங்கத்தை அழைத்துச் சென்று ஒரு கிணற்றை காட்டி, இதற்குள் தான் அந்த பெரிய சிங்கம் இருந்தது என்று கூறியது. அதனை நம்பிய சிங்கம் கிணற்றை எட்டி பார்த்தது. அப்போது சிங்கத்தின் நிழல் வேறொரு சிங்கம் கிணற்றினுள் இருப்பது போல் தெரிந்தது. சிங்கம் அதை பார்த்து கர்ஜித்தது. பின்பமும் கர்ஜித்தது. சிங்கத்திற்கு ஆத்திரம் பொங்கியது. இதோ பார், உனக்கு ஒரு முடிவு கட்டுகிறேன் என கூறிக்கொண்டு கிணற்றினுள் பாய்ந்தது. சிங்கம் கிணற்று நீரில் மூழ்கி மாண்டது. முயல் துள்ளி குதித்து வெற்றியை மற்ற மிருகங்களுடன் சென்று கூறியது. காட்டில் கொண்டாட்டம் தொடங்கியது. முயலின் சமயோசித முயற்சியால் மற்றைய மிருகங்களும் காப்பாற்றப்பட்டன. நீதி, முயற்சியும் திறமையும் இருந்தால் எதையும் வென்றிடலாம். இன்னும் நிறைய கதைகளை பார்க்கலாம். லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது வரைக்கும் நன்றி நண்பர்களே.